அவருடைய வளர்ச்சியே
நான் தொடங்கி இப்ப நிக்கிற களம், நான் தொடங்கிய அரசியல் தமிழ் தேச அரசியல். இது என் தேசம். இங்கு வாழுகிற மக்களின் மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், கடல் வளம், மலை வளம், மண் வளம் எல்லாற்றையும் காப்பது, பெண்ணிய உரிமையை காப்பது, பாதுகாப்பது, கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு, தொழில் வளர்ச்சி, பொருளாதார மேம்பாடு, இதெல்லாம் எங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கு. இந்த அரசியல் தமிழ் தேச அரசியல், தமிழ் தேச அரசியல். இந்த அரசியலை நான் செய்கிறேன். இது நான் 2010 மே 18 தொடங்குனதுல இருந்து இதே கோட்பாட்டுல உறுதியா இருக்கேன், உறுதியா இருக்கேன். பெரியார் ஆமா, அது நான் வழி நடந்த பாதை, இது நான் வழி நடத்தும் பாதை. இந்த பாதையில தடுமாற்றம் இடர்மாற்றம் தான் என்ன சொல்லுங்க.
சார், நீங்க உருவாகி வந்த பாதை வந்து திராவிடம் தானே. இப்ப பாண்டிச்சேரியில நீங்க வந்து நம்ம லோகையப்பனா இருக்கட்டும், இளங்கோவா இருக்கட்டும், எல்லாருமே உங்களுடைய நண்பர்கள்.
அதான் நான் சொல்றேனே, நான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு எதிராக என்னை பெத்த தாய் தந்தையிலே இருந்தாலும் எதிரி எதிரி தான்.
அவங்க கூட இருந்தா நீங்க வளர்ந்து வந்தீங்க.
இதுல பெரியார் என்ன, சிறியார் என்ன? உங்க மண்ணில தானே பிறந்தார் புரட்சி பாவலர். தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாது, தமிழை பழித்தவனை தாயை தடுத்தாலும் விடாதேங்கிறாரு. தமிழை சனியன் காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னவரை என்ன செய்யலாம் நீங்க சொல்லுங்க. தாத்தா சொல்றதை கேட்கவா, நீங்க சொல்றதை கேட்கவா?
2010ல இருந்து நீங்க எதுக்குறீங்க.
நண்பர் ஏன் கொடியா வந்தாரு கேளுங்க.
ஆனா Seemaan வீட்டுல.
கொடியை கை வைக்கிறாரு நண்பர்.